أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم تنزيل: ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. அல்லாஹு யா ஹாதி. புகழனைத்தும் அல்லாஹ் உனக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும், நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும், இந்த காணொளியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளை தினம் பத்ரு சஹாபாக்களுடைய தினம். நாளை இரவு இன்ஷா அல்லாஹ், நாளை இரவு பத்ரு சஹாபாக்களுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நமது பள்ளிவாசலில் யாசீன் தபாரக் ஆகியன ஓதி துவா செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். பத்ரு சஹாபாக்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை போன்று என்று சொல்லலாம். பத்ரு சஹாபாக்களுடைய அந்தஸ்து வேற எந்த நபிமார்களுடைய சஹாபாக்களின் அந்தஸ்துக்கும் ஈடாக ஆகாது. மிகப்பெரிய அந்தஸ்தில் உள்ளவங்க. பொதுவாகவே நம்முடைய நபிமார்கள் சஹாபாக்கள் உடைய அந்தஸ்தை வரிசைப்படுத்துகிறாங்க. அதை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வதாக இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். முதல் கண்ணியத்திற்குரியவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்கு பிறகு அபூபக்கர் நாயகம், அதற்கு பிறகு உமர், அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதற்கு பிறகு முஹாஜிர்களில் இருக்கக்கூடிய பத்ர் சஹாபாக்கள், அதற்கு பிறகு அன்சாரிகளில் இருக்கக்கூடிய பத்ர் சஹாபாக்கள், அதற்கு பிறகு முஹாஜிர்கள், அதற்கு பிறகு அன்சாரிகள், அதற்கு பிறகு ஹுதைபியா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட சஹாபாக்கள். இந்த வரிசை முறையில் சஹாபாக்களுடைய தரஜாக்களை, அந்தஸ்துகளை வரிசைப்படுத்தி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து 4 ஹலீஃபாக்களுக்கு அடுத்து பத்ர் சஹாபாக்கள் மிகப்பெரிய முக்கியத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு உலகம் முழுவதும் சுமார் ஒரு 900 கோடி மக்கள் வாழ்றாங்க. இதுல ஏறத்தாழ 375 கோடி 400 கோடி ஏறத்தாழ முஸ்லீம்கள் வாழ்றாங்க. இந்த 400 கோடி முஸ்லீம்களுடைய வித்தாக இருந்தவர்கள் பத்ர் சஹாபாக்கள். 400 கோடி முஸ்லீம்கள் வளர்வதற்கு வித்திட்டவர்கள் பத்ர் சஹாபாக்கள். சஹாபாக்கள் காலத்திலேயே பத்ர் சஹாபாக்களுக்கு எப்படி மரியாதை தெரியுங்களா? யாருக்காவது குழந்தை பிறந்துச்சுன்னா பத்ர் சஹாபாக்களுடைய பேரை தான் முதல்ல வைப்பாங்களாம். முகம்மதை முன்னால் சேர்த்து அகமதை பின்னால் சேர்த்து ஏதாவது ஒரு பேர், முகமது உமர், பத்ரு சஹாபாக்களின் பெயரை தான் முதலில் வைப்பார்களாம். அந்த அளவுக்கு பத்ரு சஹாபாக்களின் மீது மற்ற சஹாபாக்கள் நம்பிக்கை வைத்திருந்தாங்க, மரியாதை வச்சிருந்தாங்க. ஒரு கலவையான நிகழ்ச்சி. இதுவரையிலும் நான் நம்ம பள்ளிவாசல்ல இந்த நிகழ்ச்சி நான் பேசுனதே கிடையாது. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னை ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு கண்டிங்க அப்படின்னு என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பத்ர் சஹாபி, பெரிய பணக்காரர். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹிஜ்ரி 6ல ஏறத்தாழ தான் அவங்க முஸ்லீம் ஆனவங்க. அவர் பத்ர் சஹாபி கிடையாது. ஆனா ஹாலித் இப்னு வலீதும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபும் நெருங்கிய சொந்தம், கூட்டாளிங்க. சொந்தம் ஒரு பக்கம், கூட்டாளிங்க ஒரு பக்கம். ஆனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை ஹாலித் இப்னு வலீத் திட்டுவதின் காரணமாக, பேசுவதின் காரணமாக ரசூலாட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாலித் இப்னு வலீதை கூப்பிட்டு, யா ஹாலித், லா துஅத்தி ரஜுலன் மின் அஹ்லி பத்ர், பத்ரு சஹாபியாக இருக்கக்கூடிய அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை நீங்க திட்டக்கூடாது. ஃபலவ் அன்ஃபக்த மிஸ்ல உஹதின் தஹபன் லம் ததுரிக் அமலஹு. உஹது மலை அளவுக்கு நீங்க தங்கத்தை தர்மமாக கொடுத்தாலும் பத்ரு சஹாபாக்களுடைய அமலுக்கு ஈடாக உங்களுடைய அமல் ஆகாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது அவரை திட்டாதீங்கன்னு சொல்லலை. ஏன் திட்டக்கூடாது தெரியுமா? அவர் பத்ரு சஹாபி. ஹாலித் பின் வலீத் யாரு? பல வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தவர். ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கம், எல்லாமே சொந்தக்காரங்க தான். 5 விரல் எப்படி பக்கத்து பக்கத்துல இருக்குதோ அதே போலதான் பெருமானார் Abdul Rahman ibn Auf, Khalid bin Walid எல்லாமே பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்து பக்கத்து சொந்தக்காரங்க. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை திட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாள் போனுச்சு, ஒரு 6 மாசம் 7 மாசத்துக்கு பிறகு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்ப திரும்ப முன்ன அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் கம்ப்ளைண்ட் பண்ணாரு, இப்ப ஹாலித் பின் வலீத் வந்து கம்ப்ளைண்ட் பண்றார். யார சொல்லலாம், என்னை மட்டும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபை திட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஜுபைரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபை திட்டுறாரு, இவர் இவரை திட்டுறாரு, இதை நீங்க கூப்பிட்டு கண்டிங்க என்று அவர் கேட்டுக்கொண்டார். யாரு? ஹாலித் வந்து கேட்கிறார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னஹும் அஹ்லு பத்ர், ரெண்டு பேருமே பத்ர் சஹாபாக்கள். அவங்க ரெண்டு பேருமே யாரு? பத்ர் சஹாபாக்கள். ஓ பாலுக்கும் அஹக்கு பாலி, ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே சரி சமமான உரிமை உடையவர்கள், சரி சமமான அந்தஸ்து உடையவர்கள். அவங்க என்ன வேணுமா பேசிக்கலாம், ஆனா நீங்க பத்ர் சஹாபி கிடையாது, நீங்க தான் அவரை திட்டக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஒரு ஹதீஸ் அல் இசாபா என்கிற ஒரு நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பத்ர் சஹாபாக்களுடைய அந்தஸ்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. எல்லாருமே சஹாபாக்கள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பெருமானாரை பார்த்து ஈமான் கொண்டவர்கள். பெருமானாரை பார்த்து ஈமான் கொண்டவர்கள் லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள். எல்லாருமே சஹாபாக்கள் தான். எல்லாருமே ரலியல்லாஹு அன்ஹும் ரலு அன்ஹு, அல்லாஹ்வினுடைய திருப்தி அவர்களுக்கு கிடைத்தது, அல்லாஹும் அவர்களை திருப்தி கொண்டார், இவர்களும் அல்லாஹ்வை திருப்தி கொண்டார்கள். அப்படிப்பட்ட அந்தஸ்துல உள்ளவங்க தான். ஆனா பத்ர் சஹாபாக்களுக்கு ஈடாக ஆக முடியாது யாருமே. வெறும் எத்தனை பேரு? 313 பேர். 313 சஹாபாக்களுக்கு அவ்வளோ பெரிய அந்தஸ்து.
அதே போல் அல் இசாபா என்கிற நூலில் இன்னொரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முகர்ரமா பின் நௌஃபல் என்கிற ஒரு நபித்தோழர், 115 வயசு, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய காலம். அவருக்கு கண் பார்வை கிடையாது. 115 வயசு முகர்ரமா பின் நௌஃபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, 115 வயசு, அவருக்கு கண் பார்வை கிடையாது. ஆனால் பள்ளிவாசலில் வந்து தினம் தொழுவார். 115 வயசுல பள்ளிவாசலில் வந்து தொழுதுட்டு போவார். அவருக்கு ஒரு நாள் எங்கே இருக்கிறான்னு சொல்லி தெரியாம பள்ளிவாசல் வாசலுக்கு பக்கத்தில் நின்று வேட்டி அவுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒன்று கூட எங்கே நிற்கிறேன்னு தெரியாது இல்லையா? அதனால் அவர் ஒன்றுக்கு விடுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்டார். இந்த காட்சி அந்த பக்கமாக போன வந்த சஹாபாக்கள் பார்த்துட்டாங்க. அங்கே நிற்கிறவங்க எல்லாரும் பள்ளிவாசலு பள்ளிவாசலு பள்ளிவாசலுன்னு கத்துறாங்க. தானே கத்த முடியும்? பள்ளிவாசல் பள்ளிவாசல்னு கத்துன உடனே அவர் டக்குன்னு ஜிப்பை இழுத்து மூடிக்கிட்டு இது பள்ளிவாசல் ஆட்டுக்கு இங்கே ஒன்று கூடக்கூடாதுன்னு திரும்பிக்கிட்டார். அந்த பக்கமாக வந்த நுஐமான் பின் அம்ரு பின் ரிஃபா என்கிற ஒரு நபித்தோழர் அவர் நேராக வந்தார். வந்து என்ன பள்ளிவாசல் வாசல்ல போய் ஒன்று கூட போறீங்க ஆ அப்படின்னு சொல்லி அவருடைய கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அப்படியே பள்ளிவாசல் அப்படியே சுற்றி கொண்டுட்டு வந்து பள்ளிவாசலுக்குள்ளே வந்து விட்டார். இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, அந்த குருட்டு சகாபி ஒண்ணு கூடுறதுக்கு சரியான இடத்த பார்த்து கொண்டு வந்து விட்டுருக்காராட்டுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பள்ளிவாசலுக்குள்ள ஜிப்பை திறந்துட்டார், அடிச்சிட்டார். அவருக்கு ஒன்றும் தெரியாதுல்ல. இந்த நுஐமான் இப்னு அம்ர் இப்னு ரிஃபாங்கிறவர் இருக்கிறாரே, ஒரு நகைச்சுவையான மனிதர், நகைச்சுவையான ஒரு மனிதர். ஒன்று கூட்ட உடனே பள்ளிவாசலுக்கு உள்ள உட்காந்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தவங்க, திக்ர் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, தொழுதுகிட்டு இருந்தவங்க, அது தொழுகை நேரம் அல்லாத ஒரு நேரம் அது. பள்ளிவாசலு பள்ளிவாசலு பள்ளிவாசல்னு கத்துறாங்க. இப்ப இந்த மனிதர் என்ன நினைப்பாரு? என்னடா முன்னதான் பள்ளிவாசல் வாசல்ல ஒண்ணுக்கு இருந்த மாட்டுக்கு சத்தம் போட்டாங்க, இப்போவோ பள்ளிவாசலு பள்ளிவாசல்னு கத்துறாங்களே, கரெக்டா தானே கொண்டு வந்து விட்டாரு ஒரு ஆளு. இவரு அதெல்லாம் பத்தி ஒண்ணுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு சர்ன்னு ஒண்ணு கடிச்சிட்டார். ஒண்ணு கடிச்ச உடனே அப்புறமேட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு சஹாபாக்கெல்லாம் ஓடி வந்து பிடிச்சி, பள்ளிவாசலுக்குள்ள வந்து ஒண்ணு கூட்டிட்டு இருக்கியப்பா, என்னதான் ஒருத்தரை கொண்டு வந்து விட்டாரே, இங்கே தானே இருங்கன்னு சொன்னாரு, இங்கே தானே இருங்கன்னு சொன்னாரு, அதெல்லாம் சரி, நீ அவரு இருங்கன்னு சொன்னாக்க உட்கார சொல்லியிருப்பாராட்டுக்கு, நீ அதுக்கு ஒண்ணுக்கு விடுவதா என்று சொல்லி பேசிக்கொண்டார்கள். ஒரு சின்னதாக சலசலப்பு பள்ளிவாசலுக்குள்ள ஏற்பட்டு போச்சு. இதெல்லாம் எங்க நடக்குது? மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலுக்குள்ள, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலுக்குள்ள இது நடந்துகிட்டு இருக்குது. என்னை யார் இங்கே கொண்டு வந்து விட்டது என்று அவர் கேட்டார். அந்த நுஐமான் யாரு? அந்த முகர்ரமா பின் நௌஃபல், கண் தெரியாத அந்த சஹாபி, என்னை யார் இங்கே கொண்டு வந்து விட்டது? நுஐமான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்போ அவர் சொன்னாரு, அல்லாஹ் அவரை நஷ்டப்படுத்தட்டும், அவர் மட்டும் என் கையில் கிடைத்தால் நான் கண்டிப்பா சரியான அடி அடிப்பேன், நான் அவர் மட்டும் என் கையில கிடைச்சாருன்னா சரி சாத்து சாத்திடுவேன் அப்படின்ட்டார். சத்தியம் பண்ணிக்கிட்டார். பள்ளிவாசலுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு 6 மாசம் 7 மாசம் போணுச்சு. அப்படியே இருக்கும் பொழுது ஒரு நாள் இவர் அதெல்லாம் சொல்றதை பள்ளிவாசலுக்கு வெளியே இருந்து கேட்டுக்கிட்டார். நுவைமான் இங்க என்ன நடக்குதுங்கிறதையே பள்ளிவாசலுக்கு வெளியே இருந்து கேட்டுக்கிட்டார், பார்த்துக்கிட்டார். போயிட்டார். ஒரு 6 மாசம் 7 மாசம் போயிடுச்சு. பின்னர் ஒரு நாள் பள்ளிவாசலுக்குள்ள உஸ்மான் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலுக்குள்ள லுஹா தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். காலையில 9 மணி 10 மணி இந்த மாதிரி நேரம். அப்போ அந்த நேரமா பார்த்து இந்த நுவைமான் உள்ளுக்கு வந்தார். அவர் அங்க தொழுதுகிட்டு இருக்கிறார். இந்த குருடர் முகர்ரமா பின் நௌஃபல் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறார். நேரா அவர் பக்கத்துல வந்து கையை பிடிச்சிக்கிட்டு மீண்டும் நுவைமான் அங்கதான் தொழுதுகிட்டு இருக்கிறார். நுவைமான் அங்கதான் தொழுதுகிட்டு இருக்கிறார். அவர் பக்கத்துல கொண்டு போய் விடுறேன், அன்னைக்கு ஒரு சத்தியம் பண்ணீங்களே, முடிச்சிருங்க அந்த சத்தியத்தை அப்படின்ட்டார். பேசுறது யாரு? நுவைமான் தான் பேசுறாரு. சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிட்டாரு, இந்த குரலை கவனிக்காம, யாரு பேசுறதுன்னு கவனிக்காம சொல்லப்பட்ட செய்தியை மட்டும் கேட்டுக்கிட்டு, ஏன்னா அவர் மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு, வெஞ்சத்துல இருக்கிறாரு. உடனே என்னை அழைச்சி கொண்டு போய் அவர் முன்னால கொண்டு போய் நிப்பாட்டு என்ன அப்படின்ட்டார். நேரா இழுத்து கொண்டுட்டு போய், நுவைமான் தான் இழுத்து கொண்டு போய் அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு முன்னால் நிற்க வச்சு, உனக்கு முன்னாலதான் சஜ்ஜா செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் கண் தெரியாமைக்காக வேண்டி ஒரு குச்சி வச்சிருப்பார். அந்த குச்சியை எடுத்து 2 கையால பிடிச்சி ஓங்கி ஒரு அடி. யார? உஸ்மான் ரலியல்லாஹு அவங்கள தொழுது கொண்டிருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஓங்கி ஒரு அடி அடிச்ச உடனே அவங்களுக்கு தலை வெடிச்சு ரத்தம் வந்துருச்சு, ரத்தம் வந்துருச்சு. அப்பவும் ஜனங்க ஒரே பள்ளிவாசலு பள்ளிவாசல்னு கத்துறாங்க. அது ஹலீஃபா ஹலீஃபா ஹலீஃபான்னு கத்துறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு தொழுகையை முடித்து கொண்டு ஜனங்களும் அங்கிருந்து ஓடி வந்துட்டாங்க. பக்கத்துல வந்து, என்ன என்ன ஏன் நீ வந்து உஸ்மான் அடிச்சீங்க? நான் எங்க உஸ்மான் அடித்தேன், நான் நுவைமானில் அடித்தேன். நான் தான் அன்னைக்கு சொன்னேனே நுவைமான் அடிப்பேன்னு. ஓ, நீ அடித்தது நுவைமான் இல்லையா, உஸ்மானையா? உஸ்மானையா? என்ன ஒருத்தர் கொண்டு வந்து இங்கே விட்டு நுவைமான் தானே இருக்கிறேன்னு சொன்னார், உன்னை கொண்டு வந்து விட்டதே நுவைமான் தான்யா அப்படின்னு ஜனங்கள்லாம் சொல்றாங்க. மீண்டும் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அங்கே இருந்த சஹாபாக்கள் எல்லாரும் இந்த நுஐமானை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, சிரிப்பு என்கிற பேரில் அவர் பல பேரை பழி வாங்கிட்டு இருக்கார், அடிச்சுக்கிட்டு இருக்கிறார், இந்த மாதிரி துன்புறுத்தி கொண்டு இருக்கிறார், அவரை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் அவரை போய் பிடிச்சு அடிப்பதற்கு புறப்பட்டு போனாங்க. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, தாவு நுஅமான் பக்கத்து ஷஹீத பத்ரா, நோமானை விட்டுடுங்க, அவர் பத்ர் சஹாபி, நோமானை விட்டுடுங்க, அவர் பத்ர் சஹாபி. ஏன்னா அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிட்டான் தெரியுங்களா? பத்ர் சஹாபாக்கள் என்ன குற்றங்களை செய்தாலும் நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்ட்டான்ல. ஏன் அல்லாவே அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சிடுறேன் அப்படிங்கும்போது மனிதர்களாகிய நாம் அவருடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதற்கு நாம் தகுதியானவர்களா? கிடையாது. அதனால சஹாபாக்கள் வந்து அந்த பத்ர் சஹாபா, இவரும் யாரு, அடிப்பட்டவரும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் பத்ர் சஹாபி தான், அடிக்க சொன்னவரும் பத்ர் சஹாபி தான், அடித்தவரும் சஹாபி தான். இதை தடுக்க வந்தவங்க திரும்ப அவர் அடிக்க போனவங்க எல்லாருமே சஹாபாக்கள் தான். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், பத்ர் சஹாபாக்களுக்கு இணையான சஹாபாக்கள் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சஹாபாக்கள். அதனால பத்ர் சஹாபாக்கள் அவர்களுடைய பெயர்களை நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கெல்லாம் வைக்கணும். அது ஒரு பெரிய பரக்கத்து. ஆனால் ஒரு இனம், பத்ர் சஹாபாக்கள் என்கிற ஒரு இனம், ஒரு 313 பேர் கொண்ட அந்த ஒரு குழு, அந்த குழுவை குறித்து அல்லாஹ் தஆலா பேசுவது போன்று வேறு யாரு குறித்தும் திருக்குர்ஆன்ல அவ்வளோ விசேஷமாக பேசலை. பத்ர் யுத்தத்தை பற்றி பேசுவது போன்று அல்லாஹ் தஆலா வேறு எந்த யுத்தத்தை பற்றி திருக்குர்ஆன் அவ்வளோ அழகாக பேசலை. அதனால் அவர்களெல்லாம் விதைகள், நாமெல்லாம் அதிலிருந்து வந்த விருட்சங்கள், மரங்கள். அவங்க விதைத்த விதையில தான் இந்த இஸ்லாம் இவ்வளோ ஓங்கி வளர்ந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு உயர்தரமான அந்தஸ்துகளை கொடுத்து, எவ்வளவு உயர்தரமான அந்தஸ்துகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு உயர்தரமான அந்தஸ்துகளை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவானாக. ஆமீன். வாஹிதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.